परिष्ठितः आराधनपूर्वक महारुद्राभिषेक।
அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரை பாருங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றுக்கு வந்தோம் இல்லையா, எலங்கா காசிவிஸ்வநாதர் டெம்பிள் வந்திருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கேன். இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மணி நாலரை மணி ஆகிட்டுருக்கு. என்னடா நண்பா அங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்தேன். வந்தப்போ இங்கே வந்து ஐயர் சொன்னார், காலையில் வந்து ஒரு பூஜை நடக்குது, அந்த பூஜையை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கேன் நான். ஆமாம், அந்த பதிவு போடலாம் தான் வந்திருக்கேன். சரி வாங்க போய் பார்ப்போம் உள்ள. அந்த பதிவுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ வாங்க போயிட்டு பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு காசிவிஸ்வநாதர் கோயில். இது ரொம்ப பெருமை சொன்னாங்க. ஸோ அதனால தான் பார்க்கலாம் வந்து வந்திருக்கேன். என்ன பூஜை பண்ணாங்க பார்க்கலாம். அந்த பதிவு போகிறோம், வாங்க போய் பார்ப்போம். போகலாம் வாங்க. அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரை பாருங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். அதே மாதிரி தான் நேற்று காமிச்ச இடம் தான் எல்லாமே. ஸோ இந்த போர்டெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே தான் இது சுற்றி காட்டுற பாருங்க, நேற்று காட்ட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய கோயில் வந்து முன்னாடி இருக்குது, அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் போக போகிறோம். அங்கே தான் பூஜை நடக்கும்போது வாங்க போயிட்டு பார்ப்போம். நேற்றுக்கு பகலில் பார்த்தீங்கன்னா, இப்போ காலை அதிகாலை நாலரை மணிக்கு இங்கே வந்திருக்கோம். பாருங்கள், எல்லாம் கார்லலாம் வராங்க பார்த்தீங்களா. காரில் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போட்டு வராங்கனாக்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கோயிலோட மகிமை. இந்த கோவில் காசிவிஸ்வநாதர் கோயில் தான். ஏற்கனவே நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுதான் இப்போ பார்க்குறோம். எல்லாம் சுத்தம் பண்ணிட்டுருக்காங்க, பூஜைக்காக சுத்தம் பண்ணுறாங்க. பூஜைக்காக பக்தர்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. வாங்க, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோயில் முன்னாடி தான் உட்காந்துருக்கோங்க. கோயில் முன்னாடி தான் உட்காந்துருக்கோம். சிவன் பார்வதி மேலே கோபுரத்தில் இருக்காங்க, சிலை வச்சுருக்குது. இந்த கோபுரத்தெல்லாம் வந்து நேற்று இப்போ இதுக்கு முன்னாடி பதிவில் பார்த்துருப்பீங்க. நான் இப்போ விடிகாத்தால எடுத்து எடுத்திருக்கேன். ஸோ கோயிலுக்கு வந்திருக்கேன். கோயில் உள்ளே வந்து மூலஸ்தானம் வந்து திரை போட்டு மூடியிருக்காங்க. ஏன்னா ராத்திரி நேரம் திரை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் பார்த்துருக்கோம். அதை பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பூஜை ஆரம்பிக்கக்கூடிய ஆரம்ப ஆகக்கூடிய டைம் வந்து நெருங்கிட்டு இருக்கு. ஸோ மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ மணி பார்த்தீங்கன்னா சரியாக மணி நாலு நாலு ஐம்பது ஆகுதுங்க. காலையில் விடிய காத்தால வந்தாச்சு. கோயில் ஓப்பன் திறந்தாச்சு. மூலஸ்தானம் பார்க்குறோம் நம்ம சிவனை. விடிய காலை தரிசனம். அதே மாதிரி பூஜைகள்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நண்பர்களை பார்க்கலாம். ஒரு அற்புதமான அற்புதமான அபிஷேகம் இன்று காலை கண்டறிந்தேன். ரொம்ப பிடித்தது எனக்கும்.
आराधनपूर्वक महारुद्राभिषेक दिव्य सेवा पूजा कैङ्कर्यम् आचार्यमुखेन कर्म करिष्यमाणः इदं संकल्पाः पूर्वोचरिता एवं गुण।
கண்டிப்பாக நீங்களும் யாராவது வந்தால் கண்டிப்பாக நீங்களும்
ॐ नमः शिवाय नमः। ॐ श्री एकपादेश्वराय नमः। ॐ श्री शम्भुलिङ्गेश्वराय नमः। ॐ श्री मलेमहदेश्वराय नमः। ओंकारेश्वराय नमः। ॐ श्री ओंकारेश्वर ॐ श्री ओंकारेश्वराय नमः। ॐ श्री मृत्युञ्जयाय नमः। ॐ श्री वैद्यनाथेश्वराय नमः। ॐ श्री जेनुकल्लुसिद्धेश्वराय नमः। ॐ श्री काशीविश्वनाथाय नमः। नमः। ॐ श्री शृङ्गेश्वराय नमः। ॐ श्री शृङ्गेश्वराय नमः। भीमशङ्कराय नमः। ॐ श्री भीम ॐ श्री धर्मस्थलमञ्जुनाथाय नमः। ॐ श्री மஞ்சுநாதாய முருடேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ முருடேஸ்வராய நமः. நமः. ஓம் ஸ்ரீ முருடேச்சலேஸ்வராய நமः. அருணாச்சலேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ அன்னதானேஸ்வராய நமः. நமः. ஓம் ஸ்ரீ ஹராய நமः. ஓம் ஸ்ரீ கௌரி சங்கராய கௌரியாய நமः. ஓம் ஸ்ரீ கௌரி சங்கராய நமः. நமः. ஓம் ஸ்ரீ உமாமகேஸ்வராய. ஓம் ஸ்ரீ உமாமகேஸ்வராய நமः. ஓம் ஓம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வராய நமः. ஓம் ஓம் ஸ்ரீ ஹஸ்திகாலேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ காலபைரவேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ காலபைரவேஸ்வராய நமः. ஓம் நம சிவாய நமः. ஓம் ஓம் நமः. ஓம் ஓம் நம சிவாய நமः. ஓம் நம நம शिवाय नमः। ॐ श्री अर्धनारीश्वराय नमः। ॐ श्री अर्धनारीश्वराय नमः। कङ्कणप्रदायकाय नमः। ॐ श्री कङ्कणप्रदायकाय नमः। ॐ नमः शिवाय नमः।
இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, லிங்கத்தை வந்து அபிஷேகம் பண்ணாங்க இல்லையா, அந்த தண்ணியை வந்து எல்லா தலையிலையும் தண்ணி அபிஷேகம் பண்ணுறாங்க. தலைகளை போட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க. அதை போயிட்டு வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம், பார்க்கலாம். அபிஷேகம் முடிஞ்சு தலையெல்லாம் அந்த அபிஷேக தண்ணி போட்டாங்க, தலைகள்லாம்
அது அங்கே வீடியோ எடு வெளியே போய்.
போட்டாங்க. அதை போட்டு திருப்பி உள்ளே போயிட்டுருக்குங்க மூலஸ்தானம் பார்க்கறதுக்கு. வாங்க போயிட்டு பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இங்கே வந்து இந்த நம்ம சிவன் கோயில் வந்தால் காசிவிஸ்வநாதர் கோயிலுக்கு காலையில் நாலரை மணிக்கு வந்தது. ஸோ நேற்றுக்கு சொன்னார் ஐயர். ஸோ வந்து அந்த பூஜையில் கலந்ததுனால நமக்கு அந்த மரியாதையை சரி செஞ்சுருக்காங்க. ஸோ அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரசாதம் கையில் கொடுத்துருக்காங்க, காட்டுறவங்களுக்கு பாருங்கள். இது எல்லாம் அபிஷேகம் பண்ண பிரசாதங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. யாராவது நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து கலந்து இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு சிவனை சேவிச்சுட்டு போங்க, எல்லாம் நல்லது நடக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நம்ம பதிவு பிடித்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Okay, bye. C. இங்கே வந்து பஞ்சாமிர்தம் பிரசாதம்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே வாங்க நம்மளும் வாங்குவோம். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி சரியான நல்ல கூட்டம். இன்றைக்கி இன்றைக்கி நல்ல கூட்டம். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா திங்கக்கிழமை இன்றைக்கி சிவனுக்கு உகந்த நாள் இன்றைக்கி. அதை தான் பார்த்துட்ருக்கேன் நண்பா. நல்ல கூட்டம், எல்லாம் காலையில வந்திருக்காங்க பார்த்தீங்களாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு பூஜைங்க இன்றைக்கி. ரொம்ப அற்புதமாக இருந்தது நம்ம பூஜை, மன திருப்தியாக வந்தது.